நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கான விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான நிறத்தில் ஒரு தெளிவான மாடு, நல்ல மடியாம்போர்ஸில் ஒரு அட்டகாசமான மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த வீடியோவை முழுவதுமாக பார்த்துட்டு நம்ம கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மாடு நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு மாடு ஒரு அருமையான கலரில் மாடு எந்த அளவுக்கு நல்ல மடி செட்டில் விற்பனைக்காக வந்திருக்குதுன்னு. கன்று நேற்று நைட்டு தான் கன்று போட்டிருக்குது. இன்னும் சீப் மாடுங்க. நஞ்செல்லாமே நல்லா தெளிவாக போட்டுருச்சு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தெளிவான மாடு, ரெட்டை வரி மடியில் மடியாம்போர்ஸு, அட்டகாசமான மடியாம்போர்ஸு, தோல் லைஸும் அதே மாதிரி நல்ல ஒரு அருமையான தோல் லைஸில் ரெண்டு நேரம் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 18லிருந்து ஒரு 20 லிட்டர் கறக்கூடிய தெளிவான மாடு, அட்டகாசமான மாடு, கண்ணும் கிடாரி கண்ணோட மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போது ரூபாய் 67,000 மட்டுமே சொல்கிறோமுங்க. சொல்கிற அந்த 67,000 ரூபா விலையுமே நம்ம அனுசரித்து கொடுக்கலாம், ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க. எந்த அளவுக்கு மாடு மடியாம்போர்ஸில் நம்ம எந்த ஒரு காம்ப்ரமைஸும் பண்ண முடியாதுங்க. மாடும் அதே மாதிரி தான் எல்லாத்துக்கும் ஒரு பிடிக்கக்கூடிய, எல்லாரும் வச்சு கறக்கூடிய மாடுங்க. மாட்டில் வேறு சுழி சுத்தம் எந்த ஒரு தப்பும் இல்லை. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க, யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. காம்பெல்லாம் நல்ல அருமையான காம்பு, பூ காம்பான மாடு தானுங்க. மாடு நீங்கள் கையிலையாகட்டும் மிஷின்லேயாகட்டும் எப்படி வேணாலும் கறந்துக்கலாம். குணம் நல்ல ஒரு அருமையான குணம்ங்க. மடி செட்டு பாருங்கள், எந்த அளவுக்கு நல்ல ஒரு அருமையான மடி செட்டில் ஒரு அருமையான மாடுங்க. தோல் நைஸும் அதே மாதிரி தெளிவான நல்ல ஒரு மாடுங்க. எந்த ஒரு குறையும் மாட்டில் சொல்ல முடியாதுங்க. கண்ணு கிடேரி கண்ணுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை 67 ரூபா சொல்கிறோமுங்க. சொல்கிற விலையை நம்ம கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாம். மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Palani to Dharapuram road Sri Vanjiamman dairy ஃபார்மில் தான் மாடு விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டில் வேறு எதுவும் டீட்டெயில் நான் சொல்கிறதுல மிஸ் ஆகியிருந்தால் நம்ம தாராளமாக நம்ம கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் தெரிஞ்சுக்குங்க. தெளிவான மாடு, எல்லோரும் வச்சு கறக்கக்கூடிய மாடுங்க. தேவைப்படும் நண்பர்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளுங்க. நன்றிங்க.